இறையேசுவில் அன்பான இறைமக்களே, Divine Tamil சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களினமாகிய நாம் அவர் வழங்குகின்ற மீட்பினை அடைந்து கொள்ள நம்மை தகுதி பெறச் செய்யும் பொருட்டு நம்மையே சீர்படுத்திக் கொள்ள இந்த தவக்காலம் நமக்கு துணை புரிகிறது. கருவில் உருவாகும் போதே நம்மை பெயர் சொல்லி அழைத்து நம்மை பராமரித்து பாதுகாத்து வரும் அவரது கருணையை நினைத்து அவருக்கு உகந்த மக்களினமாக நம்மை மாற்றிக்கொள்வோம் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்து எட்டு வரையுள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் தம் சீடர்களுடன் பந்தி அமர்ந்த இயேசு உள்ளம் கலங்கியவராய், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று திட்டவட்டமாக கூறினார். யாரை பற்றி அவர் இப்படி கூறினார் என்று தெரியாமல் சீடர்கள் குழப்பமுற்று ஒருவரை ஒருவர் நோக்கினார்கள். இயேசுவின் சீடருள் ஒருவர் அவர் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார். அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, யாரை பற்றி கூறுகிறார் என கேள் என்றார். இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த அவர், ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான் எனச் சொல்லி அப்பத்துண்டை தோய்த்து சீமோன் இஸ்காரியோத்தின் மகனாகிய யூதாசுக்கு கொடுத்தார். அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இயேசு அவனிடம், நீ செய்ய இருப்பதை விரைவில் செய் என்றார். இயேசு ஏன் அவனிடம் இப்படி கூறினார் என்பதை பந்தியில் அமர்ந்திருந்தோர் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. பணப்பை யூதாசிடம் இருந்ததால் திருவிழாவுக்கு தேவையானதை வாங்கவோ ஏழைகளுக்கு ஏதாவது கொடுக்கவோ இயேசு அவனிடம் கூறியிருக்கலாம் என்று சிலர் நினைத்து கொண்டனர். யூதாசு அப்பத்துண்டை பெற்றுக்கொண்டவுடன் வெளியே போனான். அது இரவு நேரம். அவன் வெளியே போனபின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார்.
கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார். அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனால் நான் போகுமிடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதையே யூதர்களுக்கு சொன்னேன், இப்போது உங்களுக்கும் சொல்கிறேன் என்றார். சீமோன் பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் போகுமிடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்போது உன்னால் இயலாது, பின்னரே என்னை பின்தொடர்வாய் என்றார். பேதுரு அவரிடம், ஆண்டவரே, ஏன் இப்போது நான் உம்மை பின்தொடர இயலாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, எனக்காக உயிரையும் கொடுப்பாயோ? நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். ஆமேன். இறையேசுவில் அன்பான இறை மக்களே, வாழ்க்கையில் எந்தவித உதவிகளுமின்றி உறவுகளுமின்றி எல்லோராலும் கைவிடப்படுவது என்ற உணர்வு நிலைதான் மரணத்தை விட மிகவும் கொடுமையானது. தான் நேசித்த மக்களினம், தன்னோடு எப்பொழுதுமே உடனிருக்கின்ற சீடர்கள், தன்னுடைய போதனைகளை கேட்டு தன்னை பின்தொடர்ந்த மக்கள், தான் வெளிப்படுத்திய அருள் அடையாளங்களால் பயனுற்ற மக்கள், தான் நிகழ்த்திய புதுமைகளால் பலனடைந்த மக்கள் அனைவரும் தன்னை விட்டு பிரிந்து, தன்னை மறுதலித்து, தனக்கு எதிராக பொய்ச்சான்று கூறி தன்னையே காட்டிக் கொடுக்க முன் வருகின்ற பொழுது இறைமகன் இயேசுவின் மனமும் கலக்கமடைகிறது. தன்னோடு பந்தியில் அமர்ந்திருப்பவர்களில் ஒருவன் தன்னை மரணத்திற்கு ஒப்புவிக்க காட்டிக் கொடுப்பான் என்பதும், தனக்கு நம்பிக்கையான தன்னுடைய அன்புக்கு பாத்திரமான மற்றொருவன் தன்னை யாரென்று தெரியாமல் மறுதலிப்பான் என்பதையும் உணர்ந்து கொள்ளும் பொழுது இறைமகன் இயேசுவின் மனம் மிகுந்த கலக்கத்திற்கு உள்ளாகிறது. தாயின் கருப்பையில் இருக்கும் பொழுதே இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டு மக்களினத்தின் மீட்புக்காக அனைத்து மக்களுக்கும் ஒளியாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொண்டவரின் வாழ்வானது தம்மை சூழ்ந்திருப்பவர்களாலேயே துயரங்களுக்கு உட்படுத்தப்படும் பொழுது மனக்கலக்கம் அடைகிறது. இந்த நிலைதான் உலக வாழ்க்கை பயணம் என்பதை தன்னுடைய செயல்பாடுகளின் மூலம் கற்றுத்தருகிறார் நம் இறைமகன் இயேசு. நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் நாம் நம்பியவர்கள் நம்மை கைவிட்டாலும், நம்முடைய உறவுகள் நம்மை தூற்றினாலும், நண்பர்கள் நமக்கு எதிராக பழி சுமத்தினாலும், எல்லோரும் நம் அனைவரையும் புறக்கணித்தாலும், நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் எந்தவித கலக்கமுமின்றி நமது லட்சியங்களை நோக்கி செயல்படுவோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். எங்களை படைத்து பராமரித்து பாதுகாத்து வழிநடத்துகின்ற அன்பு இறைவா, உம்முடைய அன்பிற்கு உகந்த மக்களினமாக எங்களை தேர்ந்தெடுத்து கொண்ட உம்முடைய கருணைக்காக உம்மிடம் நன்றி கூறுகிறோம். உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ளாமல் உம்மை மறுதலித்து, உம்மை பழித்து, உம்மை புறக்கணித்து வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் எத்தகைய துயர்கள் வந்தாலும், எல்லோராலும் கைவிடப்பட்டாலும், நாங்கள் நம்பியிருப்பவர்கள் எங்கள் நம்பிக்கைகளுக்கு விரோதமாக செயல்பட்டாலும், உம்முடைய உடனிருப்பு என்றென்றும் எங்களுடன் நிலைத்திருக்கச் செய்ய வேண்டிய வரங்களை எங்களுக்கு நிறைவாக தந்தருளும். எங்கள் வாழ்க்கை பயணத்தை நாங்கள் வழிநடத்தி செல்லும் பொழுது ஏற்படுகின்ற இடர்கள் அனைத்திலிருந்தும் எங்களை காத்து வழிநடத்துவீராக. எங்கள் அன்றாட வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல நாங்கள் ஈடுபடுகின்ற செயல்கள் அனைத்திலும் எங்களுக்கு வெற்றியை நிறைவாக அளித்தருள்வீராக. எங்களிடையே உடல் உள்ள நோய்களால் அவதியுறும் மக்கள் அனைவரையும் நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் தங்கள் நோய்களிலிருந்து விரைவாக விடுதலை பெற்று நல்ல நிறைவான மக்களாக, உம்முடைய அன்பிற்கு சான்று பகர்கின்ற மக்களாக வாழ வேண்டிய வரங்களை அவர்களுக்கு நிறைவாக தந்தருளும். கல்வி கற்கின்ற மாணவர்கள் தாங்கள் படித்த பாடங்கள் அனைத்தையும் தெளிவாக மனதில் நிலைநிறுத்தி கொண்டு தங்கள் தேர்வுகளில் குழப்பமின்றி அவற்றை பிரதிபலித்து நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்று சமூகத்திற்கும் உமக்கும் சான்று பகர்கின்ற மக்களாக மாற வேண்டிய வரங்களை அவர்களுக்கு நிறைவாக தந்தருளும். தொழில்களை புரிகின்றவர்கள் தங்கள் முதலீட்டிற்கு பாதகம் இல்லாமல் தாங்கள் ஈடுபடுகின்ற தொழில்கள் அனைத்திலும் வெற்றிகளை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு உமது ஆசீரை நிறைவாக வழங்கியருளும். எங்களிடையே பணிபுரிவோர் அனைவரும் தங்கள் பணிக்கேற்ற ஊதியத்தை நிறைவாக பெற்று உம்முடைய அன்பிற்கு சான்று பகர்கின்ற மக்களாக மாற அவர்களுக்கு வழிவகை புரிந்தருளும். உம்மையே கதி என்று நினைத்து உம் ஒருவராலேயே மீட்பு கிடைக்கும் என்பதை நம்பி உம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களினத்தை கண்ணோக்கி பார்த்து அவர்கள் ஒவ்வொருவரையும் கண்ணின் இமை போல என்றென்றும் காத்து வழிநடத்துவீராக. ஆமேன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.